வணக்கம் அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ தமிழகத்தில் ஆசிரியர்கள் வந்து அதிக அளவில் தேவைப்படுறதை பற்றி ஒரு முக்கியமான தகவலை இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. TET, PGTRB, UGTRB, BRTE, so BEO எக்ஸாம்க்கு உண்டான அனைத்து வகையான மெட்டீரியல்களும் இலவசமாக நம்ம சேனலில் வழங்கப்படுகிறது. நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாமே நம்ம சேனலில் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோக்களில் இதை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா தனியார் பள்ளி ஆசிரியர்களுக்கான வேலைவாய்ப்பு முகாம் நடத்துகிறாங்க. அதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். என்ன சார் எல்லாமே டெட்டு டிஆர்பின்னு போயிட்டுருக்கீங்க, இப்போ ஏன் தனியார் பள்ளியை பற்றி பேசுகிறீங்க அப்படின்னு கேட்பீங்க. ஏன்னா ஒரு ஆசிரியர் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பள்ளிகள்லையுமே அதிக அளவு தேவைப்படுகிறார்கள். ஏன்னா மாணவர்களுடைய எண்ணிக்கை வந்து அந்தந்த பள்ளிகளில் அதிகமாக இருக்குது. ஸோ தனியார் பள்ளிகள்லேயும் ஆசிரியர்கள் தேவைப்படுறாங்க. அந்த ஆசிரியர்களுடைய ரெக்யர்மெண்ட்டை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். 60க்கும் மேற்பட்ட தனியார் பள்ளிகள் நேரடியாக பங்கேற்று ஆசிரியர்களை தேர்வு செய்கிறார்கள். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ங்க. 60 தனியார் பள்ளிகள் வந்து நேரடியாக ஆசிரியரை ரிக்வயர் பண்ணுறாங்க. வாக்கிங் இன்டர்வியூ 7/1/2024 சண்டே காலை 9 மணிலேருந்து 4 மணிக்குள்ளார உங்களுக்கு வந்து இன்டர்வியூ எல்லாமே நடக்குது. யார் வேணாலும் கலந்துக்கலாம். So principal category, vice principal, coordinator, NEET, IIT, JEE trainers all சப்ஜெக்ட்டுக்கும் தேவைப்படுறாங்க. டோட்டல் நம்பர் ஆஃப் வேக்கன்சிஸ் 248 பேர். கவர்மெண்ட் வேக்கன்சிஸை விட தனியார் வேக்கன்சிஸு ஹெவியாக இருக்குங்க. ஹையர் செகண்டரி டீச்சர்ஸ் பிஜிடியுடைய கிளாஸு 11th மற்றும் 12த்துக்கு Tamil, English, physics, chemistry, maths, computer science, commerce, economics, accountancy, business maths, computer application, biology, botany, zoology, history இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே தேவைப்படுது. ஸோ வேக்கன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹெவி 3548. ஸோ PGTRB vacancies கூட இவ்வளோ இருக்காது ஒரு வருஷத்துக்கு. ஆனால் வெறும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 60 ஸ்கூல்ஸ்க்கு இது இவ்வளோ தேவைப்படுது. ஓகேங்களா? செகண்டரி ஸ்கூல்ஸோடைய டீச்சர்ஸ் 9 மற்றும் 10வதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஜிஎஸ் அந்த கேட்டகரியில் Tamil, English, physics, maths, computer science, commerce, economics, accountancy, business maths, computer application, biology, botany, zoology மற்றும் ஹிஸ்ட்ரி. ஸோ 2170 ஆசிரியர்கள் இதுக்கு தேவைப்படுறாங்க, ஆண்கள் பெண்களாக இருந்தாலும் சரி. ஸோ மிடில் கிளாஸ் 6வதுலேருந்து 8வது ஆல் சப்ஜெக்ட்டுக்குமே 840 பேர் தேவைப்படுறாங்க. அடுத்து ப்ரைமரி ஸ்கூல் வந்து பார்த்திங்கன்னா 1லேருந்து 5 இங்கிலீஷு, தமிழ், ஹிந்தி. ஹிந்தி வந்து கம்பல்சரி கேட்பாங்க. ஏன்னா இது வந்து தனியார் ஸ்கூலில் ஒரு கட்டாயமாக்கப்பட்டிருக்குது. அதனால் ஹிந்தி டீச்சருக்கு எல்லாமே தேவைப்படுறவங்க தயவுசெய்து மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு ஒரு வாய்ப்பு. 1215 பேர் எடுக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி கிண்டர் கார்டனுக்கும் எடுக்கிறாங்க. எனி டிகிரி படிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணலாம். 750 பேர். ஸோ இது வந்து லேடிஸ்க்கு வந்து ஒரு அப்ளை ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி special teachers, PT, yoga, karate, music, dance, art craft இந்த மாதிரி ஒரு 192 பேர். ஸோ நேர்முக தேர்வில் நீங்கள் கலந்துக்கணும். ஞாயிறன்று Saint Mary higher secondary school, Eastvalley street, near cathedral church, Madurai 1. Contact நம்பரும் பார்த்துக்கோங்க. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஏதாச்சும் சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கேட்டுக்கோங்க. ஸோ தமிழகத்தில் முதல் முறையாக நாம் இந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனியார் பள்ளிகளில் வேலைவாய்ப்பை பற்றி தாங்க சொல்லியிருக்கோம். ஸோ அரசு பள்ளிகளில் டிஆர்பிக்கு உண்டான ஒரு அறிவிப்பை டிஆர்பியுடைய ஆனுவல் பிளானர் விரைவில் நாம் எதிர்பார்க்கலாம். ஸோ அதிகபட்சம் இன்னும் சில தினங்களில் டிஆர்பியுடைய ஆனுவல் பிளானர் உங்களுக்கு கிடைத்துவிடும். டிஆர்பி மற்றும் பள்ளிகளை தெரிவித்த சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.